வழங்குகின்றாய்க்கு உன் அருளாரமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினேன் வினகேன் என் விதியின்மையால் தழங்கரும் தேனன்ன தண்ணீர் பருகத் தந்து உய்யக் கொள்ளாய் அழுங்குகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. வழங்குகின்றாய்க்கு உன் அருளாரமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினேன் வினகேன் என் விதியின்மையால் தழங்கரும் தேனன்ன தண்ணீர் பருக தந்துய்ய கொள்ளாய் அழுங்குகின்றேன் உடையாயடியேன் உன் அடைக்கலமே. அழுங்குகின்றேன் உடையாயடியேன் உன் அடைக்கலமே. அழுங்குகின்றேன் உடையாயடியேன் உன் அடைக்கலமே. உன் அடைக்கலமே. உன் அடைக்கலமே. உன் அடைக்கலமே. இறைவா அடியேன் உன் அடைக்கலமே. எம்பிரான் மாணிக்கவாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.